Chennai Pattinapakkam கடற்கரையில் மது அருந்திவிட்டு பாட்டில்களை உடைத்து மணற்பரப்பில் வீசிவிட்டு செல்வதால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். ரேவதி, பட்டினப்பாக்கம் கடற்கரையில் மது அருந்திவிட்டு பாட்டில்களை அங்கேயே உடைத்துவிட்டு போட்டு செல்வதால் என்ன மாதிரியான பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுகிறது? அங்கு வரும் கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் என்ன சொல்கிறார்கள்? அங்கு வசிக்கக்கூடிய மீனவ மக்கள் இதனால் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கடற்கரை பரப்புகளை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கும் சுத்தமாக வைத்திருப்பதற்கும் பல்வேறு நடவடிக்கைகள் மாநகராட்சி தரப்பிலும் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் மீனவர்களின் தரப்பிலும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தாலும் தொடர்ந்து இந்த அசுத்தப்படுத்தும் நிகழ்வானதும் நடைபெற்று வந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக சென்னை பட்டினம்பாக்கம் கடற்கரை பகுதிகளில் பார்த்தோமானால் இரவு நேரங்களில் அதிகப்படியான நபர்கள் மது அருந்திவிட்டு அந்த பாட்டில்களை அங்கேயே உடைத்துவிட்டு செல்வதால் அதிகப்படியான கண்ணாடி சில்கள் சிறிது சிறிதாக அந்த பகுதி முழுவதுமே பரவி இருக்கிறது. குறிப்பாக நாம் கடற்கரையை செல்வதற்கே சுற்றுலா பயணிகள் அதிகப்படியாக வெறும் கால்களில் நடப்பது வழக்கம். அதன் மனப்பிறப்பை அனுபவிப்பதற்காக அந்த பகுதியில் வெறும் கால்களில் நடந்து வருவார்கள். ஆனால் இது போன்ற கண்ணாடி செல்கள் இருப்பதன் காரணமாக அவர்கள் கால்களில் காயங்கள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. அதன் மூலம் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி குழந்தைகள் மட்டுமின்றி சிறுவர்கள் விளையாடுவதற்காகவும் கடற்கரைகள் நீச்சல் அடிப்பதற்காகவும் அந்த பகுதிகளில் காலை நேரங்களில் அதிகமாக வருவதாக தெரிகிறது. மாலை வேளைகளிலும் இது போன்ற குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அந்த பகுதியில் வந்து செல்லக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய நிலையில் அங்கு அதிகப்படியாக இது போன்ற மது பாட்டில்கள் உடைக்கப்பட்டு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி நாய்கள் போன்ற கால்நடைகளும் அந்த பகுதிகளில் அதிகமாக சுற்றித் திரிவதால் அவைகளுக்கும் இந்த கண்ணாடி சில்லின் காரணமாக காயங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அந்த பகுதிகளில் மது அருந்துவதை தவிர்க்க வைக்க வேண்டும் என்பதற்காக அதிகப்படியான சிசிடிவிகள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருப்பது மட்டுமின்றி வலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் இந்த கண்ணாடி சில்களின் காரணமாக அந்த வலைகளும் கூட பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமின்றி அந்த பகுதியை கழிவறைகளாகவும் ஒரு சிலர் காலை நேரங்களிலும் மாலைக்கு மேலும் பயன்படுத்தி வருவதன் காரணமாக அந்த பகுதி முழுவதுமே துர்நாற்றம் வீசுவது மட்டுமின்றி அசுத்தமடைந்தும் வருகிறது. இதனை அங்கிருக்கக்கூடிய மீனவ பொதுமக்களும் கவனத்தில் கொண்டு பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்பதும் அந்த பகுதியை கவனத்துடன் செயல்படுத்த வேண்டும், பாதுகாப்பாக பாதுகாக்க வேண்டும் என்பதே அங்கே பகுதியில் இருக்கும் மக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி மாநகராட்சி தரப்பிலும் இதற்கான தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. மோகன்.
பட்டினப்பாக்கம் பகுதியில் மது குடித்துவிட்டு அங்கேயே பாட்டில்களை உடைப்பதால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ரேவதி.